பீஃப வந்து இப்போ சாப்பிடுங்கன்னு ஒரு பக்கம் வந்து ப்ரமோட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரிலீஜியஸா சில பேர் வந்து சில பேர் இல்ல, நெறைய பேர், பல பேர் வந்து சாப்பிட வேண்டான்னு சொல்லி ம்.
இந்துத்துவா பாலிசிஸோ இல்லை வந்து அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா they don't feel you know comfortable to talk to other person who is eating meat. Animal protein வந்து it is very good for your health.
ம்.
See, நான் நான் என்னோட பிளேட்டில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் வந்து மறைச்சி வச்சு சாப்பிடணுன்ற கட்டாயத்துக்கு நான் தள்ளப்படுறதும் அது தப்பு தான்.
ஆமா. சுகரா? ஜாகரியா?
ஜஸ்ட் because அது வந்து நேச்சுரலாக பண்ணுறதுனால அதை வந்து க்ளோரிஃபை பண்ணி, நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் சுகர் சாப்பிட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். ஸோ எந்த ஒரு வீகனையும் கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுங்களேன், அதில் பத்து நிமிஷம் பத்து தடவையாவது அவன் வந்து யா என்ன சாப்பிட்றோம் என்ன சாப்பிட்றோம் இது கூடயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ம். ம்.
அதுக்கு பின்னாடி அரசியல் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை கண் கண்ணை திறந்து பார்க்கணும்.
<laughs> ரைட்.
மூடத்தனமாக எல்லாத்தையும் மூர்க்கமாக ஃபாலோ பண்ணாமல் why this person is saying what அப்படிங்கிறத நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு வந்து அங்கேயே ஆன்சர் கிடச்சிரும்.
ஆ. ம். ம்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் நேசிங்க. உங்களை நீங்கள் நேசிக்கும் போது உங்கள் பாடிக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சாப்பிடுவீங்க.
யாஹ்! சரி அ தீப்தி, நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண மாதிரி அ we thought நம்ம வந்து இன் டெப்த்தா சில விஷயம் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால, நம்ம வந்து ஃபுட் பேஸ்ட் டாபிக்ஸ பத்தி பேசலாம்.
ம் ம் ம்
ஸோ சுகரா? ஜாகரியா?
சுகரா ஜாகரியா அப்படின்னும் போது ரெண்டுத்துலேயும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
ம்.
Both are same.
yeah!
It is by product of the sugar cane.
ம்.
Okay, so பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் இல்லை, எதை வேணால் யூஸ் பண்ணலாம். பட் இல்லை நான் வந்து நேச்சுரலாக தான் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் you can go with jaggery. இல்லை அது பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாதனால நான் சுகருக்கு போகலாம் அப்படின்னாலும் you can go with it.
ம்.
So there is no big difference. When a person is having diabetes, அவங்களுக்கு வந்து சுகர் தான் எடுக்கணுமா ஜாகரி தான் எடுக்கணுமானா ரெண்டுமே எடுக்கக்கூடாது.
ரெண்டுமே எடுக்கக்கூடாது.
ஸோ ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி கேலரி இன்டேக் தான்.
ம்.
அதனால் எந்த பெரிய டிஃப்ரென்ஸுமே கிடையாது.
யாஹ்!
ஸோ மெயின் இது வந்து பார்த்திங்கன்னா ஜாகரியில் கொஞ்சம் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் how much அப்படின்னா it's a negligible thing.
Yeah!
So that's not gonna be making any difference, big difference. ஆனால் வந்து ப்ரா ப்ராசஸ் பண்ணுற விதம் இருக்குல்ல, இப்போது ஜாகரி பண்ணும்போது நிறைய இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதோடு சேர்த்து நம்ம நம்ம சாப்பிட்றது அதோடு சேர்த்து தான் சாப்பிட்றோம்.
ம். ம். ஆமாமா.
அதில் அது பார்க்கும்போது நம்ம சாப்பிட போக மாட்டோம். பட் ஜஸ்ட் because அது வந்து நேச்சுரலாக பண்ணுறதுனால அதை வந்து க்ளோரிஃபை பண்ணி அது வந்து புனிதமாக்கி நான் சுகர் சாப்ப ஜாகரி சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறது வந்து இது it's not very இது.
ம்.
அதே சமயத்தில் நீங்கள் சுகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ப்ராசஸ் பண்ணும்போது அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் போயிடுது.
ம்.
ஸோ சுகர் வந்து ஜாகரி வித்தவுட் இம்ப்யூரிட்டிஸ், ஆனால் இது ஜாகரி வந்து சுகர் வித் இம்ப்யூரிட்டிஸ் ஜாகரியாக இருக்குது. ஸோ ஆனால் கொஞ்சம் கெமிக்கல்ஸும் சுகரில் ஆட் பண்ணிடலாங்க. அதில் சிலர் வந்து கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணல, சல்ஃபர்லெஸ் இப்படின்லாம் வந்து வருது. ஸோ பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லாததுனால you don't have to put your brains in it so much.
Correct. <clears throat>
But option உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் எதை வேணால் எடுத்துக்கலாம்.
Yeah, yeah. At the end of Of the day, yes.
ம். But ஆமாம்.
Option is ours. <laughs>
ஸோ நீங்கள் டீ எடுக்கும்போது சடனாக சுகரும் ஜாகரியும் பார்க்குறீங்க. அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சுகர் வேணும்னா சுகர் போட்டுக்கோங்க, ஜாகரி வேணும்னா ஜாகரி போட்டுக்கோங்க.
ம்.
It is not gonna have.
சரி, at the end of the day எது ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ போட்டு குடிங்க.
ஆ போட்டுட்டு குடிக்கலாம், அவ்வளோதான்.
அன்டில் அன்லெஸ் நீங்க டயபெட்டிக்னா அவாய்ட் பண்ணுங்க.
அவாய்ட் பண்ணிடுங்க.
ஆ ஓகே.
ஆமாம். டயபெட்டிக்னா என்ன மாதிரியான ஹனியாக இருந்தாலும் சரி, அது வந்து கேலரி இன்டேக் இருக்குது.
ஆமா. Yes, yes. Correct.
So it will not have any big difference. Honey, sugar, jaggery, everything gives you dia diabetes level வந்து இன்க்ரீஸ் பண்ண தான் செய்யும்.
ம். இன்க்ரீஸ் பண்ண தான் செய்யும். Right, right. இப்போ பிரியாணி வந்து ரொம்ப ஓவர் குளோரிஃபை பண்றாங்கல்ல. ஸோ அத பத்தி என்ன சொல்லலாம்னு சொல்ல சொல்ல வர்றீங்க?
ஆமாம். சி பிரியாணின்றது வந்து பார்த்திங்கன்னா முதல்லலாம் வேறு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நிறைய வந்து அஹ், அஹ், என்ன சொல்கிறது, நிறைய you find meat more.
ம்.
Okay, rice வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஆஸ் the time goes, இப்போ நம்ம பிரியா கடையில் பிரியாணி எல்லாம் வாங்கும்போது ஒரு பீஸோ ரெண்டு பீஸோ போட்டு மீதி எல்லாம் சோறு தான் இருக்கும். ஃபுல்லாக கார்போஹைட்ரேட்ஸ் தான்.
ஆமா.
So it's it's not healthier ஆப்ஷனா அப்படின்னா பெருசாக இல்லை. நீங்கள் அதுக்கு மீட் மட்டும் சாப்பிட்டு போகிறது தான் healthier option.
ம். Yeah.
Okay, so இது வந்து கொஞ்சம் ரைஸ் ஆட் பண்ணிக்கிட்டா ஓகே. பட் பிரியாணி சாப்பிட்ற பிரியாணி சாப்பிட்ணும்னு சொல்லிட்டு கும்பசோறு மாதிரி பிரியாணி கொட்டிட்டு சாப்பிட்டா it's anyways it's going to be hampering your health.
ம். Yeah. Yeah. And once in a while சாப்பிட்டா ஓகே தான்.
Once ஆமாம்,
கொஞ்சம் போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டாலும் ஓகே தான்.
ஓகே தான். ஆமாம்,
Until unless you eat three times in a day.
ஒரு பிரியாணி வாங்கினா இன்னொரு பிரியாணி ஃப்ரீன்னுலாம் சொல்கிறாங்கன்றதுனால ரெண்டு பிரியாணி கட்டு கட்டுன்னு கட்டணும்னா நம்ம சீக்கிரமாக
<laughs> In fact this four A M biryani.
ஆ தேவையா பிரியாணி?
நாலு மணி காலங்காத்தால பிரியாணி சாப்பிட்டா. <laughs>
ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே if you have good protein, பிரியாணியில் இருக்கிற பீசஸ் மட்டும் சாப்பிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Yeah, yeah. So much of carb.
So if you take eggs or biryani, non veg part கூட சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை ஆகாது.
ம்.
அதே உட்காந்துட்டு நல்லா சோறு சாப்பிடும்போதோ இல்லை அவ்வளோ ரைஸ் காலையில் கார்போஹைட்ரேட் இன்டேக் அவ்வளோ இருந்தால் சுகர் ஸ்பைக்கப் ஆகிருக்கும்.
ஆமா.
ஸோ இதனால் ஆக்சுவலாக இப்போது வந்து வீட்டில் மினிமம்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டயபெட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்குது.
கரெக்ட்.
ஸோ லைஃப் ஸ்டைல் இப்போ சப்போஸ் எங்கள் வீட்டில் டயபெட்டிஸ் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது லைஃப் லைஃப் ஸ்டைல் ப்ராப்ளம் இருக்கும், ஒபிசிட்டி இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்க தான் செய்யும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ எல்லாத்துக்குமே மூல காரணம் வந்து கார்போஹைட்ரேட் இன்டேக்.
ம்.
சுகர் இன்டேக்குன்னு சொல்கிறாங்க, பட் நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் சுகர் சாப்பிட்டாலும் ரெண்டும் ஒன்று தான்.
எஸ்.
ஸோ அந்த ஆங்கிளில் யோசிச்சிங்கன்னா it's all going to be the carbohydrate.
ம்.
More the carbohydrate, sugar level increases.
Yeah. Yeah. So basically, you should have a balanced diet, more of like only having the carbs.
So more of proteins and uh, f- fiber, uh, you know, the protein, fiber and the fat is what uh, required.
Yeah.
A little of carbohydrates can be taken, but it should not be like overdose.
Yeah.
Like அப்போ அந்த காலத்தில் மாதிரி நம்ம நிலத்துல விழுந்து உட்காந்து வேலை செய்யலை.
ம். வேலை செய்யலாம். ஆமா.
அண்ட் மோர் ஓவர் நம்ம வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப்க்கு போயாச்சு.
ம்.
மூட்டை தூக்கியோ இல்லை இந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவும் செய்யலை.
ஃபிசிக்கல் ஒர்க்கே இல்ல நம்மளுக்கு.
ஃபிசிக்கல் ஒர்க் கம்மியாயிடுச்சு. In a way that is also good.
Yeah.
Physical work வந்து ரொம்ப நம்ம ஒரு மணி நேரம் காலையில் ஒரு மணி நேரம் ஃபிசிக்கல் ஒர்க்கு ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மீதி டைம் எல்லாம் ப்ரொடக்டிவாக ஒர்க் பண்ணால் நமக்கு வந்து பெட்டராக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்கு.
ம்.
So we can manage the food accordingly.
Yeah, yeah.
அப்போ நீங்க பிரியாணி சாப்பிடவே வேண்டான்னு சொல்றீங்களா?
அப்படி சொல்லிங்க. ஆக்சுவலாக வந்து பிரியாணி சாப்பிட்லாம்.
ம்.
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போயோ இல்லை ஒரு டெலிகசி மாதிரி நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆமா.
அதுவும் வந்து ஹைலி பெய்டு, லைக் ஒவ்வொரு பிரியாணியும் வந்து கிட்டத்தட்ட செவன் ஹண்ட்ரடோ எயிட் ஹண்ட்ரடோ கொடுத்து வா எக்ஸ்பென்சிவாக இருந்தது.
எக்ஸ்பென்சிவா இருந்துச்சு. ஆமா.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸோ அதை விட கம்மியாக கூட we get a decent biryani.
Yeah, yeah.
Okay, just because it's affordable நம்ம வந்து அதுக்கு ஓவர் டோஸ் பண்ணி நிறைய சாப்பிடணும்னு இல்லை.
True, true. ம். ம்.
It's okay, you can have once in a while, the same way that we were using before.
Yeah.
Okay, happy ஆன மூடா, ஓகே வாடா பிரியாணி சாப்பிடலாம், we can go and have a biryani party, it's fine.
ம்.
But அதையே வந்து டெய்லி வந்து சாப்பிட்டுக்கிட்டு நான் வந்து எனக்கு பிரியாணி அடிக்ட்டு, நான் நான் வந்து எனக்கு பிரியாணி இல்லைன்னா வந்து சாப்பாடே இறங்காது அப்படின்லாம் டெய்லி டெய்லி பிரியாணி சாப்பிட்றதோ, ஏர்லி மார்னிங் பிரியாணி சாப்பிட்றதோ, இல்லை லேட் நைட்டில் பிரியாணி சாப்பிட்றதோ, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம்.
ம். அவாய்ட் பண்ணலாம்.
ஏன்னா வாடா பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகக்கூடாது.
வாடா டீ குடிக்கலான்னு சொல்ற மாரி, இப்பலாம் வாடா பிரியாணி சாப்பிடலான்னு சொல்றாங்க. ஆமா. Yeah, right.
So அதுதான் வந்து சொல்ல வந்தேன். Otherwise biryani is tasty, I love biryani.
Okay. <laughs> Okay. Next வந்து பீஃப். பீஃப வந்து இப்போ சாப்பிடுங்கன்னு ஒரு பக்கம் வந்து ப்ரமோட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து ரிலீஜியஸா சில பேர் வந்து சில பேர் இல்ல நெறைய பேர் பல பேர் வந்து சாப்பிட வேண்டான்னு சொல்லிட்டு they are promoting at one end.
ம் ம்
So இத பத்தி என்ன கருத்து இருக்கு உங்களுக்கு?
ம் சி ஆக்சுவலாக வந்து பீஃப் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்றதை விட ஓவரால் வந்து அனிமல்லேருந்து வர ப்ரோட்டீன், அனிமல் ப்ரோட்டீன் வந்து it is very good for your health.
ம். ம்.
அதுதான் quality protein.
ம்.
So whether it's a beef or whether it's a mutton, chicken, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா it is actually giving you good protein source. Okay, எக்கும் நல்ல ப்ரோட்டீன் சோர்ஸ் கொடுக்குது.
யா.
But when it comes to beef மட்டும் ஏன் வந்து அந்த you know for and against வருது அப்படின்னா ரிலீஜியஸ் இதனால வருது.
ம்.
பட் ஹேவிங் பீஃப், ரெட் மீட்டில் வந்து உங்களுக்கு நிறைய பாசிட்டிவ் சைட்ஸும் இருக்குது. So you can use it for for whatever positive thing.
ம்.
நம்ம விட்டமின்ஸ், மினரல்ஸ் இதெல்லாம் நிறைய இருக்கிறதுனால why don't we take it அப்படிங்கிறது ஒரு ஆங்கிளில் இருக்குது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பீஃப் சாப்பிட்டா மட்டும்தான் நீ வந்து ஹெல்த்தியாக இருப்ப அப்படின்லாம் இல்லை. ரெட் மீட் நல்ல மட்டன் சாப்பிட்டாலும் கிடைக்கும்.
ம்.
ஓகே, மட்டனோ இல்லை போக்கோ இல்லை எது வேணால் சாப்பிட்லாம். Okay, so it's not that நான் என்ன சாப்பிட்றேன்னு இன்னொருத்தன் டிசைட் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஓகே, என்னோட என்னோட பிளேட்டில் இருக்கிறத வச்சு யாரும் வந்து என்னை ஜட்ஜ் ஜட்ஜ் பண்ணவோ இல்லை ஓகே இவங்க இப்படி தான் இருப்பாங்க, இவங்க வந்து இதெல்லாம் சாப்பிட்றாங்க, இவங்க எப்படி இருந்திருப்பாங்க, இவங்க ஆட்டிடியூட் எப்படி இருக்கும் அப்படின்லாம் வந்து ஜட்ஜ் பண்ணாமல் இருந்தாலே போதும்.
யா. ம். அதெல்லாம் ஜட்ஜ் பண்ணாம ஓகே.
அவங்க அவங்க தட்டில் இப்போது சில ப சில ஏரியாலலாம் போக் நிறைய சாப்பிட்றாங்க, சில ஏரியாவில் பீஃப் நிறைய சாப்பிட்றாங்க.
ஆமா, ஆமா.
So let us just leave it to them. இல்லை என்ன வேணால் சாப்பிட்றவங்க சாப்பிட்டும்.
Yeah, yeah. That's right.
ஸோ அது நம்ம வந்து ரொம்ப போக் பண்ணோன்னா தேவையில்லாத ஒரு இடத்துல வந்து ரெவல்யூஷனாக கொண்டு வருவாங்க.
ம். ஆமா.
சில இடத்துல வந்து இல்லை நீங்கள் வந்து சாப்பிட்டே ஆகணுன்னுவாங்க. சில இடத்துல சாப்பிடக்கூடாதா, சாப்பிட்லாம்ல அப்படின்வாங்க.
ம்.
ஸோ தேவையே இல்லாத ஒரு இதுக்குள்ளே சிக்க வைக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. யா.
பட் வந்து சாப்பிட்லாமான்னா சாப்பிட்லாம்.
யா.
ஓகே, ஆக்சுவலாக எம்மியாக தான் இருக்கும்.
ம்.
எல்லா மீட்டுமே எம்மியாக தான் இருக்கும். So I don't see any difference in taste or end of the day you like it, you have it.
ம். <chuckles> Okay. At the end of the day you like it. For your protein source you take it.
ம் ஆ So நான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, நான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாலும் வந்து ஐயோ அவன் என்ன நினைப்பானோ, இவன் என்ன நினைப்பானோ, Ah
அவ்வளோதான். Okay. Ah, that's the point. In fact சில பேர் வந்து வீட்ல சமைச்சாலும் வந்து வெளியில சொல்லிக்கிறது இல்ல that it's beef, right?
ah So பீஃபை வந்து ஓகே வேறு பேரெல்லாம் சொல்லி நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம்.
ஏன்னா because the place that we stay also matters.
Matters, yeah.
Okay, அங்கே இருக்கிறவங்க எல்லாம் வந்து சப்போஸ் வந்து இந்துத்துவா பாலிசிஸோ இல்லை வந்து அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா they don't feel you know comfortable to talk to other person who is eating beef.
ம்.
So அதனால வந்து நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ம்.
என்ன சாப்பிட்டேன்னா அது பீஃப் சாப்பிட்ருந்தாலும் மட்டன் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுறோம்.
சிச்சுவேஷன் தள்ளப்படுறோம். ஆமா.
ஸோ அதுவும் தப்பு தான். சி நான் நான் என்னோடய பிளேட்டில் என்ன இருக்குன்னு சொல்லி நான் வந்து மறைச்சி வச்சு சாப்பிட்ணுன்ற கட்டாயத்துக்கு நான் தள்ளப்படுறதும் அது தப்பு தான்.
ஆமா.
Okay, let the people eat what they want.
ம். What they want. ஆமா.
So that's what I feel when it comes to beef. சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிறது. நான் போய் ஒருத்தனை போய் நீ சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு தட்டில் முன்னாடி வைக்க போகிறது கிடையாது.
ம். ஆமா.
அதே மாதிரி அவனும் வந்து நீ இதை சாப்பிட்டாதான் நீ நல்லவன், நீ வந்து டெய்லி வந்து வெறும் ஸ்ப்ரவுட்ஸு சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே தான் வாழணும், அப்போ தான் நீ வந்து நல்ல சஸ்டைனபிள் பர்சன் அப்படி இப்படின்லாம் நம்மளை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணான் அப்படின்னா அதுவும் தப்பு தான்.
ம். ம்.
So I can still eat beef and uh, go against uh, you know some uh, plastic products. So plastic ப்ராடக்ட்ஸை வந்து நான் வந்து டினை பண்ணுறேன் அப்படின்ன உடனே வந்து இவன் வந்து சாத்விக் ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிட்றான், இவன் அந்த மாதிரியான ஒரு இன்டர் கனெக்ஷன்ஸும் நடக்குது.
ம். ஆமா.
so இந்த இந்த மாதிரி தேவையில்லாமல் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் வச்சிட்ருக்கு.
Correct, correct. True.
இதை சாப்பிட்டா இந்த மாதிரியான ஆள் இவன், இதை இதை பண்ணான்னா அவன் வந்து இப்படியா இருப்பானோ, இந்த மாதிரியான ஜட்ஜ்மெண்டல் பாயிண்ட் ஆஃப் ஸ்டீரியோடிப்பிக்காக நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை.
Use அவசியம் இல்ல. இன்னொன்னு எல்லாருக்குமே அவேர்னஸ் இருக்கு. So everybody knows what they doing.
ம். Ah And moreover இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பீஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாடு வந்து அட் எ டைம் ஒரு கன்னுக்குட்டி தான் போடும்.
So ம்.
Okay. And moreover that cycle may take longer period. அதனால கூட மேபி ஓகே எல்லாருமே சாப் இப்போ ஆக்சுவலா Beef eaters கம்மியா தான் இருக்கும்.
ம். Rather than other meats ஆ இங்க வந்து யா கரெக்ட்.
ம். ஆமா. ஆ எனிவேஸ் பீஃப் ஈட்டர்ஸ் வந்து அந்த அளவுக்கு இல்ல.
ம்.
ஈவன் வந்து பரம்பர பரம்பரையா பீஃப் சாப்பிட்றவங்களும் இப்போலாம் வந்து they are not having that high இது. அ அவங்க வெளியவும் சொல்றது கிடையாது.
ம்.
அவங்க சாப்பிட்ற கன்சம்ப்ஷனும் கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிடுச்சு.
ஓகே. நானும் வந்து வெ- நிறைய வெஜிடபிள்ஸ் தான் சாப்பிட்றோம்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி ஆட்களும்.
ம்.
Okay. So just don't say that you know okay இவங்க இந்த ஃபேமிலிலேருந்து வராங்கன்னா அவங்க வந்து பீஃப் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்படின்ற நோஷன் வந்து வேண்டாம்.
ம். ம்.
அஹ் அப்படியே அவங்க சாப்பிட்டாலும் நீ வந்து கொஷினும் பண்ணக்கூடாது.
ட்ரூ.
ஏன்னா அது அவன் ஃபுட்டு, அவன் சாப்பிடணும். அவன் பிளேட்டில் இருக்கிறது நீ டிசைட் பண்ணக்கூடாது.
ஆமா. சரி, ஓகேங்க. இப்போ வந்து பிரியாணி பத்தி பேசினோம். ரெட் மீட் அண்ட் பீஃப் அத பத்தியெல்லாம் பேசினோம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம்க்கு போலாம்.
ம்.
அ வீகனிசம் பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க?
அண்ட் நிறைய பேர் வந்து வீகனிசம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So and also they're imposing you know other people to also follow veganism. Okay, so அதை பற்றி what is that you think?
ம். See, எனக்கு என்னை பொறுத்த வரையும் வந்து யாரையுமே யாருமே இம்போஸ் பண்ணக்கூடாது. இது பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, இதை பேசணும், இதை பேசக்கூடாது.
ம் ம் ட்ரூ ட்ரூ.
எந்த இம்போசிஷனும் வந்து it is actually bad only. Okay, so vegan அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே பார்த்தாலே புரோட்டீன் எங்கெங்க இருக்குது அந்த வீகனில்? நம்ம பாடிக்கு புரோட்டீன் தேவை, ஃபேட் தேவை, எங்கேருந்து கொண்டு வருவாங்க வீகனிசமில்?
ம். ஆமாம்.
ஒன்றுமே கிடையாது.
ம்.
கேட்டால் நாங்கள் வந்து பிளான்ட்லேருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆ, plant based proteins.
Plant based proteins. So எவ்வளோ நிலத்தை நீங்கள் அழிப்பீங்க கொஞ்சம் ப்ரோட்டீன் எடுக்கிறதுக்கு அதுலேருந்து?
ம். ம்.
அந்த அந்த லாஜிக் வந்து ரொம்ப இடிக்குது.
யா, நம்ம வந்து ரெட் மீட் இவ்வளோ சாப்பிட்டா போதும்.
ஓகே, ஆ போதும்.
பட் பிளான்ட் பேஸ்ட்ல yeah you have to have this much.
ஆ இது எவ்வளோ நீங்கள் அழிக்கணும்?
ஆமாம்.
ஓகே, ஸோ ஆக்சுவலாக வந்து they say that they are for environment, but actually they are against.
ம்.
என்னை பொறுத்தவரையும் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸு, ப்ரோட்டீன்ஸு, ஃபேட்டு எவ்வளோ முக்கியம் நம்ம பாடிக்கு. அது முக்கியம் இல்லை, நான் வந்து இதெல்லாமே வந்து ஜஸ்ட்டு அனி அனிமல் ப்ரோட்டீனே வேண்டாம், எக்ஸ் வேண்டாம், ஹனி வேண்டாம், பால் வேண்டாம், பட்டர் வேண்டாம், இந்த மாதிரி எதையுமே வேண்டாம் அப்படின்னா தென் நம்ம மறுபடியும் அவங்க அவங்க நினைக்கிறதுக்கே வரலாம்.
பால் வேண்டாம். ம். ம்.
ஓகே, அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து பிலீவ் பண்ணுறாங்கல்ல, நேச்சரை லவ் பண்ணுற அப்படின்னு.
ஆமா.
அப்போ புலியெல்லாம் கொன்று போட்டுருவோமா?
ம்.
அதுவும் தப்பு தானே. புலி வந்து மாடை சாப்பிட்டு தான் ஆகணும். மாடோ இல்லை வந்து மானையோ இல்லை ஏதோ அடித்து சாப்பிடணும்.
ஆமா. That's a cycle. அந்த சைக்கிள் வேலை செய்யலன்னா எதுவுமே வேலை செய்யாது.
சைக்கிள். ஆ ஆ அந்த சைக்கிளை நீங்கள் எதுக்கு ஸ்டாப் பண்ணுறீங்க?
ஆமா. ம்.
ஓகே, ஸோ அந்த சைக்கிளை ஸ்டாப் பண்ணாமல் நேச்சரை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும்.
ஆமா.
நம்ம வந்து ஆக்சுவலாக கார்னிவோரஸும் கிடையாது, ஹெர்பிவோரஸும் கிடையாது, நம்ம வந்து ஆம்னிவோரஸ், எல்லாத்தையும் தின்னலாம்.
<laughs> ஆமா.
Okay, whatever is your body is required, please have it. So you cannot say that you know நான் வந்து வீகனிசம் ஃபாலோ பண்ணுறேன், நான் இதை பண் ஏங்க ஒரு சாரீ கட்டுறாங்க, எவ்வளோ சில்க் வார்ம்ஸ் அழித்து ஒரு சாரியை கட்டிகிட்டு இருக்காங்க.
ம்.
லக்ஸுரிக்கு லெதரை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஆனால் அதை பின்னாடியெல்லாம் யாரும் போகிறதில்ல. யா என்ன சாப்பிட்றோம் என்ன சாப்பிட்றோம் இது கூடயே சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ எங்கே பண்ணணுமோ அங்கே பண்ணிக்கிட்டு போகலாம்ல. எதுக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லாத இதெல்லாம் ஸ்டண்ட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஸோ எந்த ஒரு வீகனையும் கூப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் பேசுங்களேன், அதில் பத்து நிமிஷம் பத்து தடவையாவது அவன் வந்து நான் வீகன்னு, I am promoting vegan veganism அப்படிங்கிறத பத்து தடவையாவது சொல்லுவான்.
<laughs> ம். ம். ம்.
அவன் வந்து எண்ட் ஆஃப் the டே எதுக்கும் பண்ணல, அவன் வந்து வீகனாக இருக்கிறத ஒரு ஸ்டேட்டஸ் ஐக்கானாக நினச்சிக்கிட்டு அதை வந்து அவன் வந்து எக்ஸ் இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதுக்கு it is equal to committing suicide because you are stopping all the proteins and you are not taking whatever is required for your body.
ம்.
First வந்து உங்களை நீங்கள் நேசிங்க. உங்களை நீங்கள் நேசிக்கும் போது உங்கள் பாடிக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சாப்பிடுவீங்க.
யா. அண்ட் மோரோவர் பல வருஷமா நம்ம பாடி ஒரு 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 செட் ஆஃப் லைஃப் ஸ்டைலுக்கு டியூன் ஆயிருக்கு.
ம்.
Suddenly if you're changing it to something new, probably your body also might not take it.
ம். கண்டிப்பா. அதுவும் இல்லாம குழந்தை பொறந்த உடனே நம்ம என்ன பண்றோம்? பால் குடுக்குறோம்.
ம்.
பால் வந்து அம்மா பால் குடுக்குறோம்.
ஆமா, ஆமா.
Okay. That is nothing but animal protein.
ம்.
Okay. எடுத்த உடனே நம்ம அனிமல் ஃபுட்டு தான் குடுக்குறோம். அனிமல் ஃபேட்ட தான் குடுக்குறோம். ஓகே.
ம்.
If not அம்மா, it is from cow.
ம்.
சொல்லுங்களேன், போய் நான் வந்து தேனை ஊத்தி நான் வந்து ரைஸ்லேருந்து எடுத்து கொடுத்து மில்க் எடுத்து கொடுக்குறேன், கோகோனட் மில்க் எடுத்து கொடுக்குறேன்னு யாராச்சும் பண்ணுறாங்களா குழந்தைகிட்ட?
ம்.
இல்லை.
இல்ல.
So actually it's not safe to do all such things.
ம்.
Whatever is being followed, will follow it in a right வேல.
ம். Let's follow it. Yeah, yeah.
So if you are saying that veganism is good, அது வந்து லாஜிக்கலி நம்ம வந்து பேசணுமே தவிர, just because I hate animal slaughtering இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டாம்.
ம். அந்த ஒரு ரீசன்க்காக. யா.
அப்படி யாராச்சும் பேசுனாங்கன்னா, சரி நீ பண்ணுறியா, நீ பண்ணிக்கிட்டு போ. Don't impose on others.
ம். Don't impose on others. It's your choice.
Yeah.
சரி, நீ பண்ற, நீ நம்புற, பண்ணிக்கோ.
பண்ணிக்கோ, but don't impose on others.
yeah.
Actually it is, if you start spreading it, நம்ம டிஎன்ஏவையே கெடுக்கும் அது.
ஆமா, ஆமா. அததான் நான் சொன்னேன். யா.
ஆமாம். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிஎன்ஏ எல்லாம் வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக கொண்டு போகணுமோ அப்படியே நோஞ்சானா கொண்டு போயிடும் அது.
ம். ம்.
அப்படியே வந்து if you see vegans, I don't feel that they are healthy also.
ம்.
பேசும்போதே they don't have more energy. Okay.
ம்.
And வந்து அவங்க நம்ம ஒன்றும் வந்து மரத்துக்கு கீழே சாமியாராக உட்கார்றதுக்கு வந்து நம்ம வளரல. We we have to work. நம்ம பிரெயின்லாம் வேலை செய்யணும்.
யா, யா. வேலை செய்யணும். ஆமா.
ஓகே. அப்போது வந்து அப்படியே வெறும் வந்து கூழும் கஞ்சியும் இல்லை வந்து வெறும் லீஃபி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டு, மாடுக்கு வந்து when they are taking food from the plant, it has the capacity of extracting the protein, but we don't have the capacity of extracting protein from the plants.
ம். ம்.
So அந்த லாஜிக்கு இவங்க எப்படி ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல.
தெரியல.
ஸோ ப்ரோட்டீனே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு முட்டாள்தனம். நம்ம போன்ஸுக்கு தேவை, நம்ம மசில்ஸ்க்கு தேவை, எல்லாத்துக்குமே தேவை.
ம். Yeah, yeah, definitely. And over a uh, period of time, like when you're old, like if you're crossing thirties, அப்ப if you don't give enough protein-னா, நம்ம போன்ஸ்ல இருக்கிற ப்ரோட்டீன்ஸ் தான் நம்ம பாடி எடுத்துக்கும்.
ம். ம். ஆமாம்.
கரெக்டா? ஸோ நீங்க ப்ரோட்டீன்ஸே கொடுக்கலன்னா, then how you will survive?
ஆமாம். ஸோ புரோட்டீன் தேவையான, உடம்புக்கு தேவையான புரோட்டீன், சால்ட்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து எசென்ஷியல் இருக்குது.
ம்.
அமினோ ஆசிட்ஸ் அமினோ ஆசிட்ஸ் வந்து அஹ், எல்லா அமினோ ஆசிட்ஸும் வெஜிடேரியன் டயட்டில் இல்லை.
யா. ம்.
ஸோ நான்வெஜ் சாப்பிடும்போது எல்லா அமினோ ஆசிட்ஸும் இருக்குது. ஸோ இவ்வளோ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்கும்போது எல்லாத்தையும் படிச்சுட்டு இல்லை நான் வீகனாக தான் போவேன் அப்படின்னா, இதே வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம இன்டர்நெட் யுகம்லாம் இல்லை அப்படின்னா எதை சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருப்போம்.
ம்.
ஓகே.
Correct, correct.
அப்போல்லாம் டயபெட்டிஸ்க்கு வந்து நீங்கள் அரிசி சாப்பிடாதீங்க, நீங்கள் சப்பாத்தி சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க.
ம்ஹ்ம்.
இப்போ யாராச்சும் சொ சொன்னால் நம்ம கேள்வி கேட்குறோம்.
ஆமா. கேள்வி கேட்கிறோம்.
ஸோ இப்போ ஆமாம், இப்போ வந்து புதுசாக யாராச்சும் ஒரு ஸ்டண்ட் கொடுத்தாங்கன்னா கேள்வி கேட்கணும்.
நம்மளுக்கு அத பத்தி தெரியும். நம்ம கேட்கிறோம் இப்போ. யா. ம்.
ஜஸ்ட் because அவங்களோட அஹ், அவங்க யார் பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டாம். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிலேட் பண்ணி ஏன் இதை பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஆமா.
Okay.
Don't accept everything and anything.
ம்.
ம்.
ஸோ அதுக்கு பின்னாடி அரசியல் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை கண் கண்ணை திறந்து பார்க்கணும்.
<laughs> ரைட்.
மூடத்தனமாக எல்லாத்தையும் மூர்க்கமாக ஃபாலோ பண்ணாமல், why this person is saying what அப்படிங்கிறத நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு வந்து அங்கேயே ஆன்சர் கிடச்சிரும்.
ஆ. ம். கிடைக்கும். அத பத்தி பேசுவோம். நெக்ஸ்ட் எபிசோட்ஸ்ல பேசுவோம்.
நம்ம ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
<laughs> Okay. Well said. Okay. So இப்போ நம்ம இந்த கான்வர்சேஷன் கன்க்ளூட் பண்றதுக்கு இன்னொரு one last segment of topic I want to discuss with you, which is salt, your topic. Okay.
ம்
So basically salt doesn't have a expiry date, இல்லையா?
ம்
ஆனால் we can see the uh, use by date, expiry dates behind uh, the packaged salts.
ம் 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 C, ஆக்சுவலாக சால்ட் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஃபார்ம் ஆன சால்ட்டெல்லாம் இருக்குது.
So அது அது எப்படி, how is that works? ம் ம்
அதுவும் அது ஒன்றும் நேச்சுரலாக அப்படியே வச்சுருக்கிறதுனால எக்ஸ்பைரிலாம் ஒன்றும் ஆகலை. So the way that we pack it and the way that we preserve it, store it, that makes you know that will decide on that expiry.
ம் ம்
இப்போ salt has the property of you know absorbing the moisture from the environment.
okay.
Humidity அதிகமாக இருக்கிற பிளேஸில் சால்ட் அப்சார்ப் பண்ணி தண்ணி ஆகிடும் சால்ட்.
ம். It loves ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம வந்து பேக்கேஜ்டு சால்ட் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது.
ம்.
ஓகே, நம்ம அயோடின் ஆட் பண்ணியிருக்கலாம், ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட் ஆட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா சால்ட் போர் பண்ண உடனே அப்படியே உதிரி உதிரியாக வருது. அது எதனால் அப்படின்னா ஆன்டி கேக்கிங் ஏஜென்ட் add பண்ணியிருப்பாங்க.
அண்ட்
இல்லைன்னா salt has the property of getting caked. So நீங்கள் சால்ட் எடுத்து இப்படி பிடிச்சிங்கன்னா அது வந்து கேக் மாதிரி ஆகிடும்.
ம். ஆமாம்.
ஓகே, அது இல்லை அப்படின்னா they added the anti caking agent.
ம்.
Okay, so இதெல்லாம் ஆட் பண்ணதுனால அதோட எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அதுவும் இதுவும் சேர்த்து ஆட் பண்ணதுனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டை அவங்க போட்டு விற்கிறாங்க. So but natural salt does not have any expiry.
Does not have an expiry date.
So நிறைய ப்ராடக்ட்ஸு, ஹனிக்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது, அப்புறம் பெப்பருக்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது. But if you add something to it, okay, and the process, if the process is different and அந்த ப்ராசஸில் நீங்கள் வேறு எதையாவது கெமிக்கல் ஆட் பண்ணியிருப்பீங்க, அதனால் எக்ஸ்பைரி டேட்டு போட வேண்டிய situation வரும்.
Yeah. Yeah. Even to pack it in a packaging item, we use some emulsifiers and additives.
ம் ஆமாம், இப்போது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டருக்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது.
ஆமா.
ஸோ இப்போ டாட்டா எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த பீவரேஜ் கேட்டகரியில் தான் வரும். அவங்க ஆட் பண்ணுற அந்த மினரல்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அவங்க வந்து வாட்டர் கேட்டகரிக்கிட்டேயே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க, அதை பீவரேஜ் கேட்டகரி கிட்டே கொண்டு வந்திருப்பாங்க.
ம், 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 ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஸோ ஸ்ப்ரிங் வாட்டர் அப்படின்னு ஒரு சில பிராண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, ஸ்பார்க்லிங் வாட்டர் எதேதோ வச்சுருக்காங்க.
ஸ்பார்க்லிங் வாட்டர். ஆமா.
ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் இதுவும் போயிடும். பியூராக வாட்டருக்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது. நீங்கள் குடத்துலையும் வச்சுருக்கலாம், தண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்க அந்த தண்ணியை வந்து எடுத்து குடத்துல வச்சுருக்கலாம், எத்தனை நாள் ஆனாலும் நல்லா தான் இருக்கும்.
கிடையாது. ம்.
மேபி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்னால எகெயின் அது எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கிறோன்றது மேட்டர். அதனால் பாசை பிடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் ஆகும்.
ம்.
ஆனால் it is not that water has any you know expiry date.
Yeah. So depending on the proper storage.
It is because of the proper storage. The same way even salt, it applies to salt, pepper, honey and all these products.
Mm. Salt. Yeah.
So
I think there are more than, you know, uh, these five products which we discussed that doesn't have an expiry dates.
ம் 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 யா, டெஃபினட்டா நிறைய பேசலாம், பேசிட்டு போயிட்டே இருக்கலாம்.
So, அதையும் we'll soon discuss. <laughs> ஆமா.
ஏதாச்சும் இந்த மாதிரியான டாபிக்ஸ் வந்து நிறையவே இருக்கு.
Yeah.
So we can we can discuss about it.
Correct, correct. We'll discuss this uh, over the next sessions. To conclude the session, நம்ம மேம் கிட்ட பேசின மாதிரி எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எது பிடிக்குதோ அதை சாப்பிடுங்க. That's all.
So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய அஹ், விஷயங்களை படிக்காமலே சாப்பிட்றோம். அதாவது இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறோம்னா just have a look at it.
ம்.
அது அதோட இன்க்ரீடியன்ஸ் என்ன போட்டிருக்காங்க, இல்லை என்ன இருக்குது அதுக்குள்ளே, எதையுமே பார்க்காம அப்படியே பிளைண்டாக ஃபாலோ பண்ணுறத, பிளைண்டாக எடுத்து வாயில் போடுறத விட just just be aware like what is, yeah, அது வந்து நம்ம தெரிஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும்.
ம். Aware of what is there in the product. ஆமா. ம்.
Nothing is going apart from our concern, like நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் தான் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு.
Correct, correct. ம். ஆமா.
ஸோ எப்போவுமே வந்து அது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டா அஹ் நம்ம கரெக்டான விஷயங்கள் சாப்பிட சாப்பிட்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஸோ
ப்ராசஸ் ஃபுட்டாக இருந்தாவே சரி, just read down what the ingredients is put in there and then
yeah, ஆமாம். so எப்போவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ப்ராசஸ்டு ஃபுட்டே சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லலை, நம்ம அந்த இதுக்குள்ளே போகல.
ஆமா. எஸ்.
ஜஸ்ட் வீல் இப்போ எங்கேயாச்சும் போகிறோம், அங்கே வந்து கிடைக்கிறத சாப்பிடுவோம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஐயோ நான் இப்படி சாப்பிட மாட்டேன், அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு don't restrict yourself.
Restrict yourself. ஆமா.
Just have it, but at least have a glance about it, what is there in it.
Yes.
அதுக்கப்புறம் take decision on your own whether you want have it really or not அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
ம். <laughs> Yeah, yeah.
So nobody is gonna put your put it in your mouth and then ask to eat.
Yeah.
It is all up to you whether you want have it or not.
ஆமா.
Okay, அது வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்க.
ம். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்கன்றத கேட்க வேண்டாம்.
ஆஹா ஆ
நம்மளுக்கு என்ன தோணுதோ, நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ நம்ம அதை சாப்பிடுவோம்.
ஆமாம்.
Only thing is portion control பார்த்து சாப்பிட்டா போதும்.
ம். ஸோ இப்போ பிரியாணியே இருக்குது, அதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத விட, அதாவது ஒவ்வொரு இப்போ நீங்கள் வீட்டில் குக் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அளவாக சாப்பிடுவீங்க.
ம்.
இதே வந்து நான் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, காலையில் பிரியாணி போடுறோம் அப்படின்றதுனால நிறைய சாப்பிட்றது அப்படிலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்கு வே- தேவையானது கம்மியாக சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா. ம். Home cooked.
இல்லை ஒன்ஸ் இன் அ வைல் நீங்கள் வெளியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம், but have a control on what you eat.
Right, right.
So அதுதான் சொல்ல வரேன்.
டாக்டர் பாலே அதான் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவர் சொன்ன
வெளில சாப்பிட்டாலும் போர்ஷன் கண்ட்ரோலா சாப்பிடுங்க.
போர்ஷன் கண்ட்ரோல். ஆமா, கண்டிப்பா.
Yeah.
இந்த ஜென்ரேஷன்ல கண்டிப்பா நம்ம வந்து வெளிய சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி, ஆமா.
<laughs> Nice. Yeah, we can't avoid outside food. சொல்ல முடியாது. So, ஆமா ஆமா.
Everybody is busy, everybody are busy, they are into their own no work and everything it's.
Be mindful, be mindful of what you eat.
ஆமா.
It was very nice conversation we had together.
டெஃபினட்டா.
So uh, stay tuned for more uh, such conversations.
ம்.
If you think that any more topics needs to be discussed, then please write it on the comments. This is signing off from Suketa Srinivasan and Deepti. Thank you.